தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். nellai கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் jayakumar எரி உடல் எடுக்கப்பட்ட இடம் தற்போது முழுவதுமாக காவல்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது nellai மண்டல தலைமைச் செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த jayakumar கடந்த நான்காம் தேதி பாதி எரிந்த நிலையில மீட்கப்பட்டார். தற்கொலை அல்ல என்ற தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய வெளியாகி இருந்த நிலையில தற்போது தொடர்ந்து காவல்துறை தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். எட்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில தனிப்படைகளும் உயர்த்தப்பட்டு தற்போது பத்து தனிப்படைகள் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல அந்த பகுதியில தடையை அவர் உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்துல உடல் முழுமையாக கம்பியால் சுற்றப்பட்டிருந்தது உள்ளிட்ட தகவல்களை ஏற்கனவே நாம் பொதுமக்களுக்கு வழங்கியிருந்தோம். இந்த நிலையில அந்த பகுதி முழுமையாக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்நியர்கள் வேறு யாரும் அந்த செய்தியாளர்கள் உள்ளிட்ட யாரும் அந்த பகுதிகளுக்கு அந்த பகுதிக்கு செல்ல அனுமதி இல்லை அப்படிங்கிற நிலையை காவல்துறை உருவாக்கி இருக்கிறது. முழுமையாக அந்த பகுதி பேரிகார்டு போட்டு தடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்திலிருந்தே பேரிகார்டுகள் போட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிக்கு செல்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை அப்படிங்கிறது காவல்துறை மூலமாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது அங்கே தடயங்களை சேகரிக்கக்கூடிய பணியும் கூடுதல் தடயங்கள் ஏதும் இருக்கிறதா என்பதை சேகரிக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம், நேற்று இன்று என அவருடைய ஜெயக்குமாருடைய மகன்கள் இருவரிடம் இருவரிடமும் இந்த கருத்தையா ஜெஃப்ரின் மற்றும் ஜோ மார்டின் ஆகிய இருவரிடமும் காவல்துறை தீவிர விசாரணை மேற்கொண்டார்கள். ஆனாலும் அதில் அவர்களுக்கு ஒரு சரியான தீர்வு அப்படிங்கிறது, அதுக்கு அது குறித்த அந்த கொலை குறித்த அந்த சம்பவம் குறித்த சரியான தகவல் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறவில்லை. அது போன்ற சூழல்ல காவல்துறை திணறி வருவதாக தெரிகிறது. இந்த சூழல்ல தான் அந்த பகுதியில தடயங்களை சேகரிக்கக்கூடிய பணி அப்படிங்கிறத அதை துரிதப்படுத்தியிருக்காங்க. அந்த பகுதி முழுவதுமாக தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. பாலா.
நன்றி சிவமணி, விரிவான விவரங்களுக்கு.